ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் ஆஸ் யூஷுவல் காலையில் எழுந்திரிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டான். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எல்லோரும் ப்ரெட் வச்சு தான் கேட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொன்றா பண்ணிவிட்டு இந்த லாஸ்ட் டைம் பொண்ணு மட்டும் மஷ்ரூம் எல்லாம் வச்சு வேணும் அப்படின்னு கேட்டாள். அவளுக்கு மட்டும் மஷ்ரூம் வச்சு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி டபுள் சீஸ் போட்டு அவள் மட்டும் சாப்பிட்டா. நான் வந்துட்டு சும்மா ப்ரெட்டு மேலே ஆம்லேட் போட்டு ஒரே ஒரு சீஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது அப்படின்றதுனால மாலுக்கு கிளம்பி போயாச்சு. மாலில் ஃபுட் கோர்ட்டுக்கு தான் போயிருந்தான். அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். பேசி முடிச்சுட்டு இந்த ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தான். பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணியும் மிராண்டா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தான். ஸோ பிரியாணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. பிரியாணியோட சிக்கனும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து அரேபியன் ரெஸ்டாரண்ட்டு. பிரியாணி ஏதோ கம்மியாக தான் கொடுத்தாங்க, Worth இல்லை, பட் ஓகே. அங்கே போய் உட்காந்து சாப்பிட்றோம் அப்படின்றதுனால சாப்பிட்டாச்சு. முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங்கு பார்க்குக்கு வந்துட்டான். பார்க்கில் வந்துட்டு ஒரு குட்டி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நைட் டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தான். சரி அப்படியே கடையிலேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம், இனி எதுக்கு அங்கே போய் சாப்பிட்டுட்டு வீட்டில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிறுவாணின்னு ஒரு ஹோட்டல் இருக்கும், வெஜ் கடை தான். அங்கே நானும் பன்னீர் பட்டர் மசாலா தோசையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு friends. Thank you, bye bye.